ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஓங்கும் ஐம்புலனோட நினை தின்பயர்வேனை ஓங்கும் ஐம்புலனோட நினைத்து இன்பயர்வேனை ஓமெனும் பிரணவாதி உரைத்து எந்தனை ஆழ்வாய்.
இன்பயர்வேனை
ஓமெனும் பிரணவாதி உரைத்து எந்தனை ஆழ்வாய்.
பிரணவாதி உரைத்து எந்தனையாழ்வாய்.
வாங்கி வெங்கனை சூர குல கொம்பு கடாவி வாங்கி
வாங்கி வெங்கனை சூர குல கொம்பு கடாவி
வாங்கி நின்றனையே வீருகைக்கும் குமரேச. வாங்கி நின்றனையே வீருகைக்கும் குமரே.
வாங்கி நின்றனையே வீருகைக்கும் குமரேச.
மூங்கிலம் புய்ய வாசமண குஞ்சரி மானும் மூங்கிலம் புய்ய வாசமண குஞ்சரி
மூங்கிலம் புயவாசமண குஞ்சரி மானும்
மூண்ட பைங்குரமாது மணக்கும் திருமார்ப
மூண்ட பைங்குரமாது மணக்கும் திருமார்பா.
காங்கையங்கரு பாசில் மலர்த்து அன்பர்கள் வாழ்வே.
காங்கயங்கரு பாசில் மனத்து அன்பர்கள் வாழே.
காஞ்சிரங்கொடி ஆறு முகதும் பெருமாளே.
காஞ்சிரங்கொடை ஆறு
முகதம் பெருமாளே. ஓங்குமை புலனோட நினைத்து என்பெயர் வேணை.
ஓங்குமை புலனோட நினைத்து இன்பயர் வேலை.
ஓமெனும் பிரணவாதி உரைத்து எந்த ஆழ்வாய்.
ஓமெனும் பிரணவாதி உரைத்து எந்தனையாழ்வாய்.
காஞ்சிரங்குடி ஆறு முகத்து எம்பெருமாளே.
காஞ்சிரங்குடி ஆறு முகத்து எம்பெருமானே.
ஓமெனும் பிரணவாதி உரைத்து எந்தனை ஆழ்வாய்.
ஓமெனும் பிரணவாதி உரைத்து எந்தனை ஆழ்வாய்.
ஆ.
பாடல் எண் நானூற்றி எண்பத்தி ஆறு. ஓங்கும் ஐம்புலன் எட்டிக்குடி திருப்புகழ். எட்டிமரம் ஸ்தலவிருட்சமாதலால் எட்டிக்குடி, காஞ்சிரங்குடி எனவும் பெயர். இக்கோயில் சிவபெருமான் சௌந்தரேஸ்வரர், அம்பிகை ஆனந்தவல்லி, மயில் மீதமர்ந்து ஆறுமுகப்பெருமான் அருட்கோலம் கண்ணுக்கு விருந்து. ஒரே கல்லில் திருவாசியுடன் அமைந்த திருக்கோலம். திருத்துறைப்பூண்டியிலிருந்து இருபது கிலோமீட்டர், பொரவச்சேரி, எட்டிக்குடி, எண்கண் ஆகிய தலங்களில் அமைந்துள்ள ஆறுமுகப்பெருமான் ஒரே சிற்பியினால் உருவாகப் பெற்றது என்பார்கள். ஓங்கும் ஐம்புலன் ஓட நினைத்து இன்ப அயர்வேனை. பெருகி வரும் ஐந்து புலன்களும் என்னை இழுத்து கொண்டு ஓட, அவ்வழியே நான் ஓட நினைத்து இன்பம் கொண்டு அயர்ச்சி தளர்ச்சி கொள்பவனாகிய எனக்கு ஓம் பெரும் பிரணவாதி உரைத்து எந்தனை ஆழ்வாய். ஓம் என்னும் பிரணவப்பொருள் ஆகிய மந்திரங்களை உபதேசித்து அடியேனை ஆண்டருளுக. வாங்கி வெம்கணை சூரர் குல கொம்பு கடாவி. வில்லை வளைத்து கொடிய அம்புகளைக் கொண்ட சூரர்களாகிய சிறந்த வீர கிளைஞர்கள் பாய்ந்து வர, அல்லது வில்லை வளைத்து கொடிய அம்புகளை சூரர்களின் சிறந்த கூட்டங்களின் மீது செலுத்தி வாங்கி நின்றன ஏவில் உகைக்கும் குமரேசா. வளைந்து நின்ற சேனை மீது நிரம்ப பிரயோகிக்கும் குமரேசனே, அல்லது ஏவில் உகைக்கும் அம்பு கொண்டு செலுத்தின குமரேசனே. மூங்கில் அம்புய வாசமண குஞ்சரிமானும். மூங்கில் போன்ற அழகிய புயங்களை உடைய நறுமணமுள்ள குஞ்சரிமானும் யானை மகள் தேவசேனையும் மூண்ட பைங்குரமாது மணக்கும் திருமார்பா. காதல் மூண்டெழ நீ சென்று உறவாடிய அல்லது பக்தி மூண்டிருந்த அழகிய குரமாது வள்ளி மணந்த அல்லது வள்ளியை மணந்த திருமார்பனே. காங்கை அங்கு அரு பாசு இல் மனத்து அன்பர்கள் வாழ்வே.
காங்கை வெப்பம் மனக்கொதிப்பு அங்கு அற்ற இல்லாத பாசு பாசங்கள் ஆசைகள் இல்லாத மனத்தராகிய அன்பர்களின் செல்வமே. காஞ்சிரங்குடி ஆறுமுகத்து எம்பெருமாளே, எட்டிக்குடி என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் ஆறுமுகத்து எம்பெருமாளே, எமது ஆறுமுகப் பெருமாளே, ஓம் எனும் பிரணவப் பொருள் ஆகிய மந்திரங்களை உபதேசித்து அடியேனை ஆண்டருளுக. காஞ்சிரங்குடி என்பது எட்டிக்குடி. தலத்து பெயரை இங்கனம் மாற்றி கூறுவது அருணகிரியாருக்கு ஒரு மகிழ்ச்சி. பிறிதோர் உதாரணம், பந்தணை நல்லூரை கந்துகாபுரி என்பார். கந்துகம் என்றால் பந்து.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.